வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம பாலக்கீரை வச்சு ஒரு சப்பாத்தி பண்ண போகிறோம். பாலக்கீரை வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம கட் பண்ணி அரைச்சி சில ஜீரகம் ஜீரகம் பச்சை மிளகா கீரையை நல்லா கட் பண்ணி வதக்கிட்டு அதுக்கப்புறம் மாவில் போட்டு பிசைஞ்சு சப்பாத்தியாக பண்ண போகிறோம். அது வந்து இன்னும் அதாவது நார்மல் சப்பாத்தியை விட இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக நல்லாயிருக்கும். நம்ம அது சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிட்லாம். அது அதில் வந்து கொஞ்சம் கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இப்போ வந்து கோதுமை மாவு, அதில் கொஞ்சம் இது வந்து சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் இதில் மாவில். இது வந்து சோடா சோடா ஆட் பண்ணால் சப்பாத்தி சூப்பராக வரும். இந்த சப்பாத்திக்கு கொஞ்சம் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து இதெல்லாம் இருக்கட்டும். இது வந்து கரம் மசாலா தூள் கொஞ்சம், ஜீரகத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் இதில் ஆட் பண்ணியாச்சு. உப்பு முதல் கொண்டு எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கீரையை வந்து பாலக்கீரை இங்கே இருக்குது, பாலக்கீரையை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்க போகிறோம். இப்போது நம்ம ஆயில் விட்டுருக்கோம். கா இதை வந்து கீரையை வந்து கட் பண்ணியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் சீரகம், ரெண்டு மிளகாய், இதை கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு சீரகம் போட்டாச்சு. இதில் வந்து இந்த கீரையை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம் போட்டு. பாலக்கீரை பாலக்கீரை வந்து ரொம்ப சாஃப்ட்டு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கினாலே நல்லா வதங்கிடும், அவ்வளோதான். இதை நம்ம வதக்கிட்டு ஆற வைக்க போகிறோம். ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் வதக்கிக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். கீரையை வதக்கி வச்சாச்சு. பாலக்கீரையை ரொம்ப சூடாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். பசலைக்கீரை வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பாருங்கள் அது நல்லா ஆறி வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதை மாவில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இது பிசைஞ்சு சப்போஸ் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதுவே போதுன்னா விட்டுடலாம்.
இப்போ இதை பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் பத்தாததுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி போட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும் போல இருக்குது, தண்ணியே தேவையில்லை. பாலக்கீரை அரைச்சி அதை வந்து மாவில் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊற விடணும். இப்போ வந்து நான் ஆக்சுவலாக ஊற ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் சப்பாத்தி செய்ய ஆரம்பிக்க போகிறேன். இதில் வந்து நம்ம இதை வந்து இப்போது சப்பாத்தியாக திரட்டிக்கலாம். இதை ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பாருங்கள், அப்படி சாஃப்டாக இருக்குது மாவு, அருமையாக இருக்குது. திரட்டிட்டு சப்பாத்திகளாக செஞ்சுக்கலாம். இதை நல்லா இடுறதுக்கு சூப்பராக வருது, நல்லா கஷ்டமே இல்லாமல். கல் காய போட்டிருக்கேன், காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை சப்பாத்தியாக பண்ணிக்கலாம். எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? க்ரீனிஷ் வெஜிடபிள்ஸ் உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், க்ரீன் சப்பாத்தி நல்லா, அதுவுமே வந்து கீரையை போட்டு செய்கிற சப்பாத்தி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் எதில் வெரைட்டிஸ் கொடுக்க முடியுமோ கொடுத்து எல்லாத்தையுமே சத்துள்ள ஆகாரமாக செஞ்சு சாப்பிட்ணும். நல்லா க்ரீனிஷ் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து பச்சை மிளகா, ஜீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால நம்ம சைட் டிஷ் வேணும்னா இது பண்ணிக்கலாம், இல்லைனாக்கா நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி சைட் டிஷ் எதுவும் இல்லாமல் தான் இது செஞ்சுருக்கேன். ஏன்னா இதுலேயே ஜீரகம், பச்சை மிளகா, இது எல்லாம் கீரை எல்லாம் போட்டு அரைச்சிருக்கனால இதில் வேறு நம்ம கரம் மசாலா, ஜீரகத்தூள், தனியாத்தூள் எல்லாமே போட்டு இதில் வந்து நம்ம மாவு பிசைஞ்சிருக்கோம். அதனால் கண்டிப்பாக நிச்சயமாக இது வந்து நம்மளுக்கு சைட் டிஷ் தேவைப்படாது. இதே மாதிரி நீங்களும் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். கீரை இருக்கும்போது நல்லா அரைச்சிட்டு, நல்லா வதக்கி அரைச்சிட்டு நம்ம மாவில் போட்டு பிசைஞ்சாக்க ஆக்சுவலாக தண்ணி சும்மா தெளிச்சிக்கிட்டேன், அவ்வளோதான். தண்ணி ரொம்பவே தேவைப்படலை. பாலக்கீரை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம இது பார்த்திங்களா, இது கீரை அரைச்சி இதில் போட்டு செய்யும்போது இது வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக நம்ம கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஒரு கட்டுக்கீரை வந்து ஒரு நாலஞ்சு சப்பாத்திக்கே ஒரு கட்டுக்கீரை அரைச்சி சேர்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ உடம்புக்கு போகுது பார்த்திங்களா. குழம்பு செய்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா கீரைகள் வந்து அதிகமாக நம்ம உடம்புக்கு சேருது. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம திரும்பவும் கீரை ரெசிபியோடையே பார்க்கலாம், ஹெல்த்தியான கீரை ரெசிபியோடையே பார்க்கலாம். அது வரைக்கும் அது அந்த ரெசிபி பார்க்குற வரைக்கும் நம்ம வந்து பாய்.